வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Eicher five double six zero tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க, ஐம்பது ஹெச்பி வரும். ரெண்டாயிரத்தி நூறு மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் கிளச் தாங்க வரும். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குது. டிஎன் இருபத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. டிஎன் இருபத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Eicher five double six zero tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.